வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கட்டோரி ப்ளவுஸு 40 சைஸ் இது வெட்டி தைக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். நான் ரெண்டு வீடியோவை பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா cutting பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேட்டர்னில் வெட்டி தான் எடுக்கணும். டைரெக்டாக துணியில் நம்ம வெட்ட முடியாது. அதனால் நான் இதை எப்படி வெட்டலான்றதை பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 40 சைஸ் கட்டோரி cutting எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டோரி 40 சைஸு. இது வந்து மெயின் பீஸ், இது வந்து லைனிங்கு. லைனிங் வந்து நான் 1.25 எடுத்துருக்கிறேன். இந்த கட்டோரிக்கு 40 சைஸுக்கு 1.25 லைன் போதும். நம்ம இதை ஃபஸ்ட்டு பேக் மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் ஃபோல்டிங் 1.25 இன்ச்சு ஒரு மார்க்கு. ப்ளவுஸ் உயரம் பார்த்தீங்கன்னா 15, 15இல் ஒரு மார்க்கு, 1/2 இன்ச்சு தையல். இது ஒரு லைன் போட்டுக்குவோம். இது தையக்கூடு. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 16, 16இல் பாதி 8, 8இல் ஒரு மார்க் பண்ணிட்டு 1.25 இன்ச்சு லெஸ் பண்ணிவிடுவோம். இது ஆமோல் லைனு. அப்பர் செஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38, 38 ஆறாக பிரிச்சிங்கன்னா 6.5க்கு 1.5 புள்ளி கம்மியாகும். இது ஆமோலுடைய அளவு. அப்பர் செஸ்ட்டு 38, நாலாக பிரிச்சிங்கன்னா 9.5, அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸ் போதும். இது வந்து லோ நெக்கு. இப்போ இடுப்பு பார்த்தீங்கன்னா 33, 33 நாலாக பிரிச்சிங்கன்னா 8.25. பேக் டாட்டு ஒரு 1 இன்ச். இப்போ இந்த மார்க்கு ஒரு லைன் போட்டுக்குவோம். இது தையக்கூடு, இதில் தான் தையலே வரணும். இப்போ இது வந்து 1.5 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்குவோம். இப்போ ஆமோல் ரவுண்டு போட்டுக்கோங்க. இப்போ சென்டர் ஒரு கோடு போட்டுங்க. இந்த சென்டர் கோடு போட்டு இது 1 இன்ச்சு. இப்போ மேலே தையலுக்கு அரை இன்ச்சு கழிச்சிட்டு அப்படியே சென்டர் பண்ணிவிடுங்க.
இதை இப்படியே வைங்க. 1 2 3, இந்த 3 மார்க்கில் ஆமோல் ரவுண்ட் எடுத்துங்க. இங்கே பாருங்கள், இது கரெக்டாக உட்காருது. இப்போ இந்த பேக் நெக் பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட்டு 38, ஆறாக பிரிச்சிங்கன்னா 6.5க்கு 1.5 நூல், 1.5 புள்ளி கம்மி. இதுதான் பேக்கோட அகலம். இதை நம்ம ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 3 புள்ளி வரும். 3 புள்ளி அரை நூல் வரும். 3 புள்ளி வச்சுருங்க. தையலுக்கு 1/4 இன்ச்சு. இதை நம்ம நெக்கை வந்து கீழே கொஞ்சம் ஒயிட்டாக ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா போட்டுங்க. இப்போது பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு வைக்கிறேன். நெக்கை வந்து நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போது டாட்டோட பேக் டாட் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட்டு 40, அதை நாலாக பிரிச்சிங்கன்னா 10. இதான் டாட்டோட இறக்கம். இதை நம்ம சென்டர் பண்ணிக்கலாம். இது சென்டர் பண்ணி டாட்டு மார்க் பண்ணிங்க. இப்போது பேக் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம ஆமோல் வந்து செக் பண்ணிக்கணும். ஆமோல் வந்து 18, 18ல் பாதி 9. பாருங்கள், கரெக்டாக அந்த லைனில் தான் வைக்கணும். லைனில் வச்சோன்னா பாருங்கள், கரெக்டாக 9 வந்துடுது. இது தையலுக்கு எக்ஸ்ட்ராலாம் விடக்கூடாது. இந்த லைனில் அவுட்டர் லைனில் வந்து கரெக்டாக 9 வருதான்னு பார்த்துக்கணும். இப்போ இங்கே நம்ம தைக்கிற இடத்துல இங்கேருந்து வச்சு பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக 9 வந்துடும் தையல். அவுட்லைனில் கரெக்டாக வைக்கணும். இப்போ நம்ம இதை பேக் மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ நம்ம கட்டோரி ஃப்ரண்ட்டு போடும்போது பேட்டர்னில் தான், அதாவது பேப்பரில் ஃப்ரண்ட் எடுத்து தான் போடணும், டைரெக்டாக துணியில் வெட்ட முடியாது. அதனால் நான் இப்போ பேட்டர்னில் போடுறேன். இப்போ நம்ம பேட்டர்னில் வந்து ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு வரைஞ்சி எடுத்துக்கலாம். கட்டோரி வந்து டைரெக்டாக துணியில் வெட்ட முடியாது. அதனால் ஒரு 3/4 இன்ச்சு ஃப்ரண்ட் சைடு வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். இதே ஃபஸ்ட்டு இப்போ பேக் இந்த மாதிரி வச்சுட்டு ஃப்ரண்ட் நம்ம இந்த மாதிரி பேக் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு பேட்டர்னில் தான் எடுக்கணும். எடுத்தோடனே டைரெக்டாக துணியில் போட்டால் உங்களுக்கு செட் ஆகாது.
இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட் நெக் வரைஞ்சிடுறேன். இது ஆமூல் கோடு, இது ஷோல்டரில் தைய கோடு. உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு, மேலே தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு 8 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்கும்போ வரைஞ்சிடலாம். இப்போ இதை நான் ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போது மிடில் செஸ்ட் வந்து 40, 4ஆக பிரிச்சிங்கன்னா 10, இந்த 10ஆ 2ஆக பிரிச்சிங்கன்னா 5. இதை கவனமாக பாருங்கள். 10 2ஆக பிரிச்சிங்கன்னா 5, அதில் அரை இன்ச்சு குறைச்சிட்டிங்கன்னா 4.5. இந்த 4.5 தான் இங்கே பட்டிக்கும் டாட்டுக்கும் இடைவெளி. இப்போ நம்ம இந்த கோடு போட்டுடுறேன் நண்பர்களே. 10ல் 2ஆக பிரிச்சிங்கன்னா 5, அரை இன்ச்சு கழிச்சு இந்த அளவு வச்சிட்டோம். இப்போ டாட்டுக்கு நம்ம 3/4 இன்ச்சு குறைக்கணும். நம்ம 3/4 இன்ச்சு குறைச்சிட்டோம்னா 4.25. இப்போது மிடில் செஸ்ட்டு 40, இடுப்பு வந்து 33. இதை நம்ம 40 33 கழிச்சா 7. இதை ரெண்டாக பிரித்தோம்னா 3.5. இப்போ 3.5 டாட்டு, 1.75 1.75. இதை டாட்டை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டாட்டோட லென்த்து பார்த்தீங்கன்னா 4.25. இந்த 4.25 கிராஸில் வச்சு மார்க் பண்ணிங்க. இதை கோடு போட்டு இடுப்பளவு இப்போ நம்ம இங்கேருந்து பார்க்கணும். இதை டாட்டு தைச்சிருவோம். இப்போது 33 நாளாக பிரிச்சா 8.25. இப்போது 2.75 இருக்குது. இப்போது இங்கே 8.25 வச்சு இடுப்பு மார்க் பண்ணிடலாம். சைடு ஃப்ரண்ட்டோட சைடு இது வந்து எக்ஸ்ட்ரா துணி. இப்போ நம்ம இதை போட போகிறது வந்து பார்த்திங்கன்னா பழைய ஸ்டைலு. இது நம்ம டாட் எப்படி கொண்டு வரணுன்றதை பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், 1 இன்ச்சு வச்சுடுங்க. 1 இன்ச்சு வச்சு நம்ம இதை மார்க் பண்ணிங்க.
இப்போ இதோ இங்கே வந்து 1 இன்ச்சு தான். நண்பர்களே, இப்போ நம்ம கட்டோரி எப்படி கொண்டு வரணுன்ட்டு தான் பார்க்கணும். இப்போ நம்ம இது தையல், இது நம்ம தச்சிருவோம் இங்கே. இப்போ நம்ம டாட்டோட லென்த்து ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தையல் போய்க்க 3.75 இருக்குது. இப்போ இந்த 3.75 தான் இங்கே வைக்கணும். கட்டோரி கட்டு 3.75. இந்த கோட்டுக்கு நேராக பாருங்க, இந்த கோட்டுக்கு நேராக 3.75. இப்போ இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து 3.75 ப்ளஸ் 3/4 இன்ச்சு மேலே ஏற்றிடணும். மேலே ஏற்றி இப்போ இந்த இடத்துல வந்து கட்டு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா கவர் தட்டு ஒரு 1/4 இன்ச்சு உள் வந்து இப்போ நம்ம அதை கவர் தட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல டாட் வராது, அதனால் ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு ஸ்லோப் பண்ணிடணும். ஃப்ரண்ட்டு மட்டும் பண்ணிடணும். இப்போ ஃப்ரண்ட்டு டாட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்பயுமே போடுற மாதிரி 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி 1 இன்ச்சு கேப். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணி எப்படி இந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணுறது தான். இப்போ ஃப்ரண்ட் கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, மேலே 1/4 இன்ச்சும் இது கீழே 3/4 இன்ச்சும் வைக்கணும். இது வந்து கட்டோரிக்கு ஃப்ரண்ட் இப்படி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட்டோரியை வந்து ஓப்பன் பண்ணிடுறேன்.
இப்போ நண்பர்களே, கட்டோரி ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து இப்போ நம்ம இதை பேட்டர்ன் போட்டு வெட்டணும். இப்போ ரெண்டு பக்கம் தையலுக்கு துணி விடணும். இப்போ நம்ம இதை பேட்டர்ன் போட்டு டிராயிங் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் நம்ம தையலுக்கு ஒரு 3 பாயிண்ட், அதே மாதிரி இந்த பீஸும் அப்படி தான் ஒரு மார்க் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த பக்கமும் தையலுக்கு ஒரு 3 பாயிண்ட்டு. இப்போ நம்ம இங்கே டாட்டும் மார்க் பண்ணிடலாம். கரெக்டாக சென்டர் வர மாதிரி பண்ணிவிடுங்க. நம்ம இது போட்டாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. நம்ம ஸ்லீவும் பட்டியை வெட்டிடலாம்.
ஸ்லீவ் வெட்டுறது பாருங்க. இந்த துணி அப்படியே ரெண்டாக மணிங்க. இப்போ வந்து கை உயரம் நம்மளுக்கு 8 இன்ச்சு. கை உயரம் 8, கை உயரம் 8, தையலுக்கு ஒரு 6 இன்ச்சு ஒரு மார்க்கு. கை சுற்றல் வந்து 12.5, 12.5 பாதி 6.25. ஆமோல் வந்து உங்களுக்கு 18, 18 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 9, 1 இன்ச்சு நம்ம குறைச்சிடணும். குறைச்சிட்டிங்கன்னா 8 வருது. இதில் 8ல் பாதி 4, இதுதான் சென்டர். இந்த 4 இங்கே வைக்கணும். இப்போ நம்ம இதை ஒரு கோடு போட்டுக்குவோம். தைய கோடு இது. இது எக்ஸ்ட்ரா துணி. நண்பர்களே, கை சுற்றல் 12ல் பாதி 6.25. ஆமூல் வந்து பார்த்தீங்கன்னா 18, 18 ரெண்டாக பிரிச்சுன்னா 9, 1 இன்ச்சு குறைச்சோம்னா 8, இந்த 8 ரெண்டாக பிரிச்சுன்னா 4. இந்த 4 தான் இங்கே சென்டர். இந்த சென்டர் வச்சு தான் இது இறங்கணும். இந்த அளவு இந்த அளவு ஒன்றா இருக்குது. இப்போ நம்ம ஆமூல் ரவுண்டு வரைஞ்சிருவோம். இப்போது இந்த கட்டோரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 1 இன்ச்சு மேலே ஏற்றுங்க. 1 இன்ச்சு மேலே ஏற்றி இந்த கை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சுருக்கம்லாம் வராது. சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடு. இதை வந்து கை ரவுண்டு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம இது பேக் வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இந்த பேக் வச்சு கன்ஃபார்ம் பண்ண பாருங்க, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இப்போ நான் இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். ஸ்லீவ் வெட்டியாச்சு. நம்ம ஃப்ரண்ட்டு கவர் தட்டு, இந்த ஃப்ரண்ட்டு கவர் தட்டு ஸ்லீவ் வெட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன அடுத்தது பட்டி போடுவோம். இந்த பட்டி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதை ஃபோல்டிங் கீழே ஃபோல்டிங் ஒரு 1.25 இன்ச்சு லைன் கொடுத்துருங்க. இது பட்டி சைடு. இப்போது இந்த ஃப்ரண்ட்டு எப்படி வெட்டணும்னா இப்போ பார்த்துங்க. இப்போ பட்டி போடுறது, பட்டி வெட்டுறது மெத்தடு இது கட்டுவரிக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டும் பேக்கு வச்சுட்டேன். இதை நம்ம கரெக்டாக வச்சுருவோம். இப்போ இந்த லைன் இப்போ இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3 இன்ச்சு இருக்குது. இது டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு, 3.5, 3/4 இன்ச்சு தையலுக்கு 4.25. இப்போது இந்த பட்டியோட இது 4.25 வச்சு வெட்டணும் ஃப்ரண்ட் சைடு. இப்போது 4.25 வச்சு மார்க் பண்ணி இப்போ இது தையலுக்கு மார்க் பண்ணிட்டு இடுப்பு வந்து 33, நாலாக பிச்சுன்னா 8.25. 8.25 ஒரு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல 2.5 தான் வைக்கணும். இப்போ இந்த ஃப்ரண்ட்டு பாருங்கள், நான் பேட்டர்ன் எடுத்தது இங்கே வைக்கிறேன். இது பார்த்தீங்களா, இந்த டாட் உட்கார்ற இடம். இந்த பட்டி நல்லா ரவுண்டாக வரும். இப்படி வச்சிடுங்க ரெடியாக. இப்போ இந்த சைடு பேட்டர்ன் ரெடியாக வச்சிடுங்க. இப்போ இந்த டிஸ்டன்ஸ் வந்து பாருங்கள் எவ்வளோன்னு. நம்ம பேக்கு, இந்த பேக்கு வச்சு பார்க்கணும். இப்போ நம்ம 3/4 இன்ச்சு இங்கே தையலுக்கு வரணும் இந்த இடத்துல. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து சைடு தையல், எக்ஸ்ட்ரா துணி. இப்போ பட்டி வந்து மார்க் போட்டேன். நான் கட் பண்ணி எடுத்துடுறேன்.
இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இதை நான் மெயின் பீஸில் போட்டு கட் பண்ணிடுறேன். ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் போட்டுடலாம். நண்பர்களே, கட்டோரி ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் அது வரைக்கும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.